திருவண்ணாமலை மாவட்டம் மீசநல்லூரில் இயங்கி வரும் அங்கன்வாடி மையத்தில் குடிநீர் என்று நினைத்து தின்னர் கெமிக்கல் குடித்த மூன்று குழந்தைகள் செங்கல்பட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர்.
அந்நிய செலாவணி மோசடி தொடர்பாக நடிகர்கள் துல்கர் சல்மான், பிருத்திவிராஜ், அமித் சகலக்கல் உள்ளிட்டோர் வீடுகளில் நடத்திய சோதனையில் குற்றச் செயலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது என அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கர்நாடகாவில் பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மாதத்திற்கு ஒரு நாள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு வழங்க அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. திருநெல்வேலி திரியூர் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் சுகாதாரமில்லாத குடிநீர் காரணமாக எட்டு மாணவர்களுக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து கல்லூரியை மூட மாவட்ட சுகாதாரத்துறை உத்தரவிட்டது. மறு உத்தரவு வரும் வரையில் கல்லூரிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கிய வழக்கில் தவெக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கைது செய்யப்பட்டார். அவர் மீது கொலை மிரட்டல், பொது சொத்துக்களை சேதப்படுத்துதல், ஆபாச வார்த்தைகளால் திட்டுதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.